என்ன நடக்குது இங்க? எங்க இருந்து இவ்வளவு சத்தம் வருது?
ஆமா, ரொம்ப சத்தமா இருக்கு.
வாரன், இந்த சத்தம் ஒன்னே எழுப்பிருச்சா?
ஆமா.
சிக்கி, எதுக்காக நீ இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க?
ஓ ஓ வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
என்னதான் வேணும் உனக்கு? எதுக்காக எங்களை கூப்பிடுற?
அது என்னுடைய ராஜாங்கத்துல இருக்கிற மக்கள் எல்லாம் எதுக்காக இங்க கூப்பிட்டு இருக்கேன்னா, உங்க எல்லாருக்கும் ஒரு பெரிய ஆச்சரியத்தை கொடுக்குதா.
என்ன ஆச்சரியமா?
ஆச்சரியமா?
ஆச்சரியமா? என்ன
அப்படி என்ன ஆச்சரியம்?
என்ன ஆச்சரியம்?
ஆச்சரியம்?
பாபு.
ஓ, எங்க பாத்தீங்களா எவ்வளவு இருக்கு?
வாவ்,
ஆமா, எனக்கெல்லாம் தெரியும். இந்த பழங்கள்லாம் என்னுடைய கசின் பிரதர் எனக்காக அனுப்பி வச்சது. அமேசான்ல இருக்கும், தெரியுமா உங்களுக்கு? நீங்க எங்க போய் தேடினாலும் இந்த மாதிரி பழங்கள் உங்களுக்கு கிடைக்காது. இங்க இருக்க பழங்களை விட இது ரொம்ப வித்தியாசமானது. வாசனையும் சூப்பரா இருக்குது.
ஹே, இந்த பழங்களெல்லாம் நான் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்க்கவா?
நானும் தான்.
நிறுத்துங்க
அரசே, கொஞ்சம் பொறுமையா இருங்க, தொடர்ந்து கேளுங்க.
எல்லாரும், அமைதியா இருங்க. முதல்ல நான் பேசி முடிச்சிடுறேன்.
சரி, அப்படியே செய்யறேன்.
நான் எதுக்காக இந்த பழங்களை எல்லாம் இங்க எடுத்துட்டு வந்தேன்னா, அமேசான்ல எங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இத பார்பிக்யூ பண்ணுவாங்க. அதே மாதிரி இங்கேயும் நம்ம எல்லாரும் என்ஜாய் பண்ண போறோம்.
பழங்களை வச்சு பார்பிக்யூவா?
ஆமா, அதோட சுவை உங்க எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். பாபு, சமையல் ஆரம்பி.
அரசே, உத்தரவு அரசே.
கேட்கவே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
வாசனையே நல்லா இருக்கு.
இது சுத்த பைத்தியக்காரத்தனம்டா. இத பண்ணி எல்லாம் சமைச்சு சாப்பிடுது. ஆனா நான் மட்டும் வெறும் பண்ணெல்லாம் தின்னுன்னு உட்காந்துருக்கேன். எனக்கு நீ வேணாம், போ. போதும், நிறுத்திக்குவோம். என்னால இதுக்கு மேல இந்த பிரெட்டை சாப்பிட முடியாது.
ஓ ஓ இப்போ பழங்களுக்கெல்லாம் ராஜாவான துரியனை அறிமுகப்படுத்துற.
பழங்களுக்கெல்லாம்
பழங்களுக்கெல்லாம் ராஜாவா?
பழங்களுக்கெல்லாம் ராஜாவா?
ராஜாவா?
ஓ அவு. இப்ப பாருங்க, இத நான் எப்படி உடைக்க போறேன்னு.
அச்சச்சோ, என்ன இப்படி ஸ்மெல்
என்ன
நாத்தம் தாங்காதோ?
அடிக்குது?
ஓ
அச்சச்சோ,
ஸ்மெல்லே
இந்த ஸ்மெல்லே பிடிக்கல.
இந்த ஸ்மெல்லே பிடிக்கல.
பிடிக்கல.
எல்லாரும் எங்க போறீங்க?
அச்சச்சோ, எங்களால முடியல முடியல.
ஸ்மெல் தாங்க முடியல.
அரசே, அந்த பழத்துல இருந்து ரொம்ப ஸ்மெல் அடிக்குது.
என்ன சொல்ற? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, சாப்பிட்டு பாரு.
முடியல.
சாப்பிட்டு போங்க. என்னாச்சு உங்களுக்கு? அட டபுள், சொல்றது கேளுப்பா. உங்களுக்கு என்னாச்சு?
முதல் வேலையா அந்த பழத்தை தூக்கி போடணும்.
நல்ல வழியா யாரும் பார்க்கல. சரிடா விக்கு, நாம நிறைய மரத்தை வெட்டினாதான் சீக்கிரம் பணக்காரனாகி நிறைய சாப்பிடவும் முடியும். ஓ ஸ்மெல்லோ ஸ்மெல்லு.
நல்ல வேலை பண்ணடாண்ணா. நீ மட்டும் இந்த மாதிரி பண்ணலன்னா நாம எல்லாரும் இப்ப சாப்பிட்டு இருக்கவே முடியாது.
ஆமாடா.
என்னது இவங்க என்ன சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க? நான் மனுஷனா இருந்துகிட்டு வெறும் பண்ண உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கேன். அட கடவுளே, உனக்கு கண்ணே இல்லையா? இவங்க எல்லாம் உட்காந்து டேஸ்டா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்களே. இதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லதுக்கே இல்லை.
ஓ, இது ரெடி ஆயிடுச்சு. பழத்தை எவனோ சுட்டுட்டான். அவனு லாகர் வீக்.
ஆ, அது விக்கு. ஓடுங்க.
உங்களை நான் தனியா விட்டுட்டு போக மாட்டேன்.
அடே ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
ஏய் டபிள்யூ, சீக்கிரம் ஓடுறோம்,
யார் அது?
இன்னைக்கு உங்களை என்ன பண்ற பாருங்கடா.
பார்த்து ஜாக்கிரதை.
என்ன பேச்சு பேசுறோம்?
ஏய், நீ ஒழுங்கா ஹேண்ட்ஸ் அப் பண்ணிடு.
ஓ
எப்படி சூப்பரா புடிச்ச பாத்தியா? உன்னைய வச்சு தான்டா நான் இன்னைக்கு காசே சம்பாதிக்க போறேன். நான் சொல்றது புரியுதாடா? என்னத்தடா நீ சாப்பிட்டு தொலைச்ச?
பாத்தியா, விக்கே ஓடி போயிட்டான்.
இந்த பழத்தோட ஸ்மெல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ, உண்மையாவே இந்த பழத்தோட வாசனை ரொம்ப அற்புதமா இருக்கு. இந்த வாசனை எப்பயுமே என் கூட இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இது அப்படியே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஆ, மறுபடியும் சாப்பிடலாம். பாபு, துரியன் பழம் எங்க? ஆ இன்னும் கொஞ்சம் டெஸ்ட் எடுக்க வேண்டியதான். பாபு எங்க இருக்கா? ஆ
இங்க இருக்க அரசே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ ஆ, பூ அழகா இருக்குல்ல? அங்க நிறைய இருக்கு. ஆ ஆ பாபு வா.
இதோ வந்துட்டேன் அரசே.
I W
hi டிக்கி. ஏய், இதுக்கு என்னாச்சு?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அரசே,
டிக்கி டிக்கி, உனக்கு என்னாச்சு?
அரசே, உங்களுக்கு என்னாச்சு?
உனக்கு ஒன்னும் ஆகலையே?
உங்களுக்கு ஒன்றாங்கல்ல? அரசே, உங்களுக்கு என்னாச்சு?
டிக்கி, உனக்கு என்னாச்சு?
இப்படி மயக்கம் போட்டு கிடக்குறீங்களே அரசே,
டிக்கி
என்ன?
காப்பாத்துங்க. யாராவது வந்து காப்பாத்துங்க
எழுந்துரு டிக்கி.
அடே தம்பி, உனக்கு அந்த சத்தம் கேக்குதாடா?
அரசே.
என்ன கேட்டா எனக்கு என்ன தெரியும்?
உங்களுக்கு என்னாச்சுன்னு தெரியலையே அரசே. அரசே, உங்களுக்கு என்னாச்சு
ஏய், என்ன என்னாச்சு உனக்கு?
டிக்கி இப்ப செத்து போயிட்டான்.
அரசே? இப்படி போயிட்டீங்களே, கஷ்டமா
எல்லாம் என்னால தான்.
ஆ, இவனுக்கு என்னாச்சுன்னு சொல்லுங்க.
இருக்கு அரசே.
நான் உயிரோட தான் இருக்கேன்.
ஓ ஓ ஓ
ஆ, இதுதான் எனக்கு கிடைச்ச சூப்பர் பவர்.
ம்,
இந்த வாட்டி எந்த ஸ்மெல்லு வந்தாலும் என்னைய தடுக்க முடியாதுடா.
ஓ ஓ இவங்க எல்லாருக்கும் என்ன ஆச்சு? என்ன மாதிரி ராஜாக்களுக்கெல்லாம் இப்படிதான் டேஸ்ட் இருக்கும். நான் ஒரு ராஜா, நான் சொல்றத அவங்க செஞ்சுதான் ஆகணும். நான் என்ன சாப்பிட சொன்னாலும் சாப்பிடணும். நான் எதை சாப்பிட சொன்னாலும் அவங்க கண்டிப்பா சாப்பிடணும்.
நான் இப்பதான் ஹனி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு அப்பவும் அந்த பழத்தோட ஸ்மெல் தான் வருது. அதனால நான் தூக்கி போட்டுட்டேன்.
ஓகே, இதை நாம தடுத்தே ஆகணும். இல்லைன்னா இந்த மொத்த காடுமே நாறிடும்.
அட, என்னடா இது?
என்னது இது?
அச்சச்சோ, என்னால மூச்சை விட முடியல.
என்ன நடக்குது இங்க?
ம், என்னாச்சு? என்ன நடக்குதுங்க?
இப்போ எப்படா என்னைய ஓட விடுவீங்க?
ஓ, லாகர்விக்கா?
இந்த வெங்காய கேஸ் நான் வீட்டுல இருந்தே செஞ்சுட்டு வந்த உங்களுக்கு தெரியுமாடா?
ஓஹோ ஓஹோ, இது ஸ்லோக்கான நேரம். ஆ ஆ, எங்க இடத்துல வந்து எங்க கிட்டயே வேலையை காட்டுறியா நீ? ஸ்மெல்லு எப்படி இருக்கு விக்கு? வாய்ப்பில்லை ராஜா, நான் ரிவர்ஸ்ல வரேன்.
நான் இந்த மாஸ்க் போட்டுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் எனக்கு எந்த ஒரு ஸ்மெல்லும் தெரியாதுடா.
சிக்கி,
பீக்கி,
இந்த நாத்தம் பிடிச்ச ராஜாவுக்கு முதல்ல பாய் பாய் சொல்லுங்கடா.
நிறுத்து.
நிறுத்து.
ஒழுங்கா அவன் மேல இருந்து கையை எடுத்துரு. யாய்
நில்லுங்கடா, கிட்ட வராதீங்கடா. என்கிட்ட இப்போ ஒரு மோசமான கண்ணு இருக்குடா.
யாய்,
இன்னும் வேணுமாடா?
என்னாச்சு?
கண்டினியூ பண்ணு, இன்னும் நல்லா பண்ணு.
டேய் அண்ணா, இதெல்லாம் நமக்கு வேலைக்காக அது ஓடிடலாம்.
டேய், மூச்சை பிடிச்சுக்கடா.
ஓஹோ, என்னடா உங்க தோல்வி ஒத்துக்கிறீங்களாடா?
டேய் அண்ணா, இதுக்கு மேல என்னால மூச்சு பிடிக்க முடியாது.
என்னாலையும் தாண்டா.
இல்லை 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 இல்லை, என்னடா இப்படி காப்பாத்தாம ஓடுறீங்க?
ஹேய் டப்ளு, காதை காட்டுறான்.
ஓகே, நல்ல பிளான் தான்.
ஓ, எவ்வளோ நேரம் இப்படி மூச்சை குடிச்சுக்கிட்டு இருப்பீங்க? ஓ ஓ, கிட்ட வராதுங்கடா, ஒழுங்கா போயிடுங்கடா. டேய் பின்னாடி போங்கடா.
அட்டாக்!
டேய் அண்ணா, உன்னோட ஐடியா சூப்பரா இருக்கு. எனக்கு இப்போ அந்த பழத்தோட ஸ்மெல்லே வரல. டேய் அண்ணா, நிஜமாவே இந்த பழம் டேஸ்டா இருக்குடா.
ஆமா, ரொம்ப சுவையா இருக்கு.
ரொம்பவே சுவையா இருக்கு.
இதுதான் அரசர் சொல்ற பேச்ச கேட்கணும்னு சொல்றது. என்ன சொல்றது?
அடே, என்னால இந்த நாத்தத்தை தாங்க முடியலடா.
நீ கொஞ்சம் சாப்பிடுறியா?
இதுக்கு நான் பிரெட்டை சாப்பிட்டுக்கிட்டே உட்கார்ந்து.
அப்படித்தான்.
இத புடிங்க.
எப்படி?
சூப்பரே அரசே, நீங்க தான் சிறந்தவரு. இன்னொரு முறை.
நீ போறதெல்லாம் நான் கண்ணு மூடிக்கிட்டே பிடிப்பேன்.
அரசே,
கண்ணு தெரியல. அச்சோ, என் கண்ணுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குதே. என் கண்ணு போச்சு. இது ரொம்ப மோசம்.
நீ பயப்படாத, உன்னால பார்க்க தான் முடியல, ஆனா நாங்க இருக்கோம்ல, உனக்கு எதுவும் ஆகாம பத்திரமா பாத்துக்கிறோம். அதை என்கிட்ட குடுறா. இந்த பழங்கள்லாம் சீக்கிக்கு. இந்த உனக்கு நான் ஆப்பிள்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கேன், இந்தா சாப்பிடு.
அரசே, நான் எப்பயுமே உங்களோட சேவகனா இருப்பேன். உங்களுக்கு கண்ணா இருந்து நான் எல்லாத்தையும் பார்ப்பேன்.
நீங்க எல்லாம் உங்க எல்லாருக்கும் நான்
சிக்கி,
நீங்க உங்க ராஜா மேல ரொம்ப அன்பு வச்சிருக்கீங்க. என்ன ஒரு அழகான நாளா இருக்குது. என்னால மறுபடியும் பார்க்க முடியுது. என்னோட கண்ணு சரியாயிடுச்சு. ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்கும் இந்த சந்தோஷமான விஷயத்த சொல்லணும். அற்புதம்.
ஹே சிக்கி, நகராத, அப்படியே நில்லு, எங்கேயாவது இடிச்சுக்க போற.
ஏய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? எனக்கு கண்ணு தெரியுது.
இத சாப்பிடு, உனக்காக தான் இது எடுத்துட்டு வந்திருக்கேன். இது உடம்புக்கு ரொம்ப நல்லது, வாங்கி சாப்பிடு.
இப்போ எனக்கு கண்ணு மட்டும் தெரியுதுன்னு சொன்னா இந்த மாதிரி எதுவுமே கிடைக்காது. அதனால இதை அவங்க கிட்ட சொல்ல வேணாம்.
இப்படிதான் எப்பயுமே ராஜா வாழ்க்கை வாழ்ந்துகிட்டே இருக்கணும். அற்புதம்.
ஆ சிக்கி, உனக்கு இப்ப கண்ணு தெரியுதா என்ன?
மாட்டிக்கிட்டோம். சரியான முட்டாள் ராஜாவாயிட்டோமே. கண்ணு தெரியாத மாதிரி மறுபடியும் நடிக்கணுமே, இல்லைன்னா நான் மாட்டிக்குவேனே. எங்க இருக்கு?
ஹேய்
என் வாழ்க்கை எவ்வளவு மோசமா போயிடுச்சு.
ஹே சிக்கி சிக்கி சிக்கி, நீ அழாத, கவலைப்படாத, நாங்கெல்லாம் உன் கூட இருக்கோம்ல, அப்புறம் எதுக்காக கவலைப்படுற?
என் கண்ணு தெரியாம போயிடுச்சு. எப்படி நான் என்ன பண்ணுவேன்? இதுக்கப்புறமும் என்ன மதிக்கிறீங்களா நீங்க?
ஓ ஆ, கண்டிப்பா நீதான் ராஜாவாச்சே, மதிக்காம இருக்க முடியுமா?
என் வாழ்க்கை ரொம்ப சூப்பரா போகுது. என்னை ராஜா மாதிரி கவனிச்சுக்கிறாங்க.
டிக்கி, ஏன் மேலே ஏறின?
அச்சோ, என் கண்ணு தெரியாதுன்னு உனக்கு தெரியும்ல. காப்பாத்துங்க காப்பாத்துங்க, நான் கீழே விழ போறேன்.
ஏய் ஒரு நிமிஷம் இரு, இதோ வந்துடுறேன்.
இது எவ்வளவு பெரிய அசிங்கம் தெரியுமா? ஒரு காட்டோட ராஜாவுக்கு கண்ணு தெரியாம இருக்கிறது ரொம்ப அவமானம். எனக்கு ஏன் இப்படி ஒரு நிலைமை?
சரி டிக்கி, ஏன் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க? எங்களுக்கு தான் உன்னை பற்றி நல்லா தெரியும்ல. வா, என் கையை பிடிச்சி நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன். இனிமேல் தனியாக வெளியில் வராத.
சரிப்பா. என்ன ஒரு கொடுமை பாத்தீங்களா? ஒரு ராஜாவுக்கு இந்த நிலைமை வரணுமா?
ஏய் சிக்கி, நீ கவலைப்படாத, உன் ஃப்ரெண்ட்ஸை கொஞ்சம் பாரு. உனக்கு என்ன வேணுமோ சொல்லு, அத நாங்க பாத்துக்கிறோம்.
இப்ப எனக்கு பழங்கள் வேணும்.
ஏய் அதை கூட. இதான் உனக்கு வாழைப்பழம்.
ஆ ஹேய், பார்த்து ஞாபகம் இருக்கட்டும், அவனுக்கு கண்ணு தெரியாது. ஓ ஓ
என்னாச்சு? பிரச்சனை எதுவும் இல்லையே?
அவனுக்கு தான் கண்ணு தெரியாதுல, நீ கோச்சிக்காத.
டப்ளு, என் கையெல்லாம் வலிக்குது, எனக்கு கொஞ்சம் மசாஜ் பண்ணி வர்றியா?
என்ன?
ஹர்பர்ட், எனக்கு காலெல்லாம் வலிக்குது, காலமிக்கு வர்றியா?
என்னாச்சு?
பப்ளு, எனக்கு ரொம்ப வேர்க்குது.
ஆமா, கண்ணு தெரியல, அதனால எல்லாம் பண்ணிதான் ஆகணும்.
ஆமா. பப்ளு டப்ளு, எனக்கு கொஞ்சம் பாப்கார்ன் கொண்டு வரீங்களா?
அடே எங்கடா போறீங்க நீங்க? அது என்னோட பாப்கார்ன்டா, குடுக்கடா.
எனக்கு மரம் ஏறணும் போல இருக்குது, ஏறி காட்டுறியா? இப்ப எனக்கு ரெஸ்ட் எடுக்கணும். அட, நான் நினைச்சது விட இது ரொம்ப கஷ்டம் போல இருக்கு.
அட போங்கப்பா.
டேய் ஹெல்மெட் மண்டையோ, அந்த மரத்தை வெட்டுறதை நிறுத்துடா.
அடே தடியா, இந்த வாட்டி தாண்டா சரியா ஹேண்ட்ஸ் அப் பண்ணிருக்க. உன்னோட கடைசி ஆசை என்னன்னு சொல்லுடா பாப்போம்.
டேய் தம்பி, ஓடு. டப்ளூ.
இன்னும் வேணுமாடா? சரிங்கடா, இந்த வாங்கிக்கோடா. எங்கடா ஓடுறீங்க? இப்போ உங்களை சுட்டு ஃப்ரை பண்ற பாருங்கடா.
டேய் அண்ணா, டீக்கிக்கு வேற கண்ணே தெரியலடா. அவன் விக்கு கிட்ட ஈஸியா மாட்டிப்போம். நம்மளை விட அவனுக்கு தான் ஆபத்து.
சரிடா, நம்ம முதல்ல அங்க போலாம். அவனை நாம சேஃபான இடத்துக்கு மாத்தி ஆகணும்.
சரிடா.
வாடா போலாம்.
சிக்கி, சிக்கி,
டீகி
என்னாச்சு உங்களுக்கு?
டீகி,
சிக்கி, சிக்கி, ஓ சிக்கி, ஒரு கெட்ட செய்தி. லாகர் விக் பக்கத்துல தான் இருக்கான்.
லாகர்விக்கா?
ஆனா பரவாயில்ல, உன்னை தொடறதுக்கு நாங்க விட மாட்டோம். உன்னை நாங்க பத்திரமா வேற இடத்துக்கு கொண்டு போறோம்.
எங்கடா தூக்கிட்டு போறீங்க என்ன?
ஓடாதீங்கடா, நில்லுங்கடா.
பார்த்து தூக்கிட்டு போங்கடா.
எங்க ஓடினாலும் உங்களை விட மாட்டேன்டா.
சிக்கி, நீ கொஞ்ச நேரத்துக்கு இங்கேயே இரு. நாங்க அந்த விக்க கவனிச்சுட்டு வரோம்.
சரிப்பா.
அப்படியே நில்லுங்கடா, ஓடாதீங்கடா.
உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே.
அச்சச்சோ, வழியே இல்ல.
என்னடா குண்டு சட்டிகளா, உங்களுக்கு எங்கேயும் ஓடுறதுக்கு இடம் இல்லை போல.
உங்க கதை இன்னைக்கு முடிஞ்சிருச்சா
இன்னைக்கு உங்க ரெண்டு பேரோட கதையும்
வேண்டாம்.
தம்பிங்களா?
முடிஞ்சுதுடா.
இது எல்லாமே என்னாலதான் நடந்தது. என் கண்ணு சரியாயிடுச்சுன்னு உங்ககிட்ட சொல்லாம நான் போயிட்டேன். இருங்க, நான் உங்க ரெண்டு பேரையும் காப்பாத்துறேன்.
இந்த நாளுக்கு தாண்டா நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இதுக்கப்புறம் காட்டோட அழிவு நிச்சயம்டா. அந்த குண்டனுக்கு தொல்லை இல்லாம வேலை நிம்மதியா போகுது.
இப்ப நம்ம என்ன பண்றது?
எவன் இப்ப கால் பண்றான்னு தெரியலையே. ஹேய், இங்க பாரு, நான் தான் உன்கிட்ட வேணாம்னு சொன்னேன்ல.
லாகர்விக், நான் உன்னோட பாஸ் பேசுறேன். நீ நல்லா வேலை பார்த்தேன்னு சொல்லதான் ஃபோன் பண்ணேன்.
ஓஹோ, நிஜமாவா? எனக்கு புகழ்ச்சியெல்லாம் பிடிக்காது பாசு. இந்த மாச கோட்டாவை நான் முடிச்சுட்டேன். நான் முதல் வேலையா அந்த ரெண்டு கரடிகளையும் வித்துவிட்டு அதுக்கப்புறமா உங்க வேலையை பார்க்குறேன்.
எனது பப்ளூ டபிள்யூ ஜூக்கு விற்க போறானா? அச்சோ, என்ன நடக்குது? இது எப்படி நான் தடுக்கிறது? இந்த பழத்தை இதுக்கு முன்னாடி எங்கேயோ பார்த்துருக்கேனே. என் கண்ணு போச்சு. அதேதான், இதை யூஸ் பண்ற.
சரி, வேலை முடிஞ்சுது. அந்த குரங்கு என்ன பண்ணுது? நீ அந்த கரடிகளை காப்பாற்ற வந்தது மட்டும் என்கிட்ட சொல்லிடாத. குரங்கு பயலே, எவ்வளவு தைரியம் இருந்தா நீ ஏன் கோட்டைக்குள்ளேயே வருவ? எங்க இருக்க நீ? நல்லா மாட்டியா? எங்க இருக்காம? ஐயோ, என்னோட கண்ணு என்னால பார்க்க முடியல.
டீகி, ஏய், உனக்கு கண்ணு தெரியலன்னு நினைச்சோம்.
அச்சோ, எனக்கு கண்ணு தெரியாம போச்சு.
இங்க பாருங்க, எனக்கு கண்ணு நல்லாவே தெரியுது.
இப்ப நான் என்ன பண்ணுவேன்? என்னால எதையுமே பார்க்க முடியலையே.
நான் தான் இத்தனை நாளா உங்களை ஏமாத்திக்கிட்டு இருந்தேன்.
ஆஹா, யாராச்சும் உதவி செய்யுங்க, என்னால எதையுமே பார்க்க
என்ன
சாரி.
முடியலையே.
அப்படின்னா நீ பொய் சொன்னியா?
இப்ப நான் என்ன பண்ணுவேன்னு தெரியலையே. ஆஹா, என்னால எதையுமே பார்க்க முடியலையே.
நீ அடி வாங்கியிருப்ப, ஆனா தப்பிச்சிட்ட.
என்னடா ஆச்சு எனக்கு? ஆஹா, இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
ஏன்னா நீ எங்களை காப்பாத்திட்ட.
மாட்டீங்கடா நீங்க. எங்க இருந்தாலும் சுடுவேன்டா, வெளியே வாங்கடா. சரிங்கடா, கடைசியா ஒரு வாய்ப்பு தரேன்டா. ஒழுங்கா வந்து என்கிட்ட சரண்டர் ஆயிடுங்க. உங்களை நான் அதுக்கப்புறம் சும்மா விட்டுடுறேன்.
டூ.
ஏ, அவன் ரொம்ப கோவத்துல இருக்கான்ப்பா.
ஆ ஓ யா
மாட்டீங்கடா.
ஓ
புல்லட்டு காலியா போச்சே.
இப்ப நாம போலாம், வாங்கடா. ஓ வாங்க நம்ம போலாம்.
ஓகே.
சரி. என்ன விக்கு, ரொம்ப ஓவரா என்கிட்ட பேசிட்டல? உனக்கு பாடம் எடுத்துட்டு போற இரு.
ஹே சிக்கி, சீக்கிரமா வா.
இதோ வந்துட்ட. என்னால பார்க்க முடியல ஃப்ரெண்ட்ஸ், என்னை வந்து காப்பாத்துங்க. எனக்கு மறுபடியும் கண்ணு தெரியல, என்னை காப்பாத்துங்க.
சிக்கி, சும்மா விளையாடிக்கிட்டு இருக்காத. நாம இங்க இருந்து கிளம்பணும், சீக்கிரமா வா.
எங்க இருக்கீங்க சொல்றது கேளுங்க. கண்ணு தெரியல, கண்ணு தெரியலப்பா. எனக்கு நிஜமாவே கண்ணு தெரியல, என்னை காப்பாத்துங்க.